விஜயோட மீட்டிங் வந்து எங்கள் கடைக்கு முன்னாடி தான் நடந்தது.
இப்போ இதுக்கு நஷ்ட ஈடு கேட்டால் யாருமே எனக்கு இல்லை நீ இல்லைன்னு போயிட்டாங்க.
நாங்களும் டெய்லி வேலை செஞ்சு சாப்பிட்றவங்க தான். அவங்களும் எல்லாம் கடையில் இருக்கிறவங்க எல்லாருமே அன்னன்னாடு வருமானத்தில் வரவங்க. அவங்களோட பொழப்பு பதினஞ்சு நாள் போயிடுச்சு.
இப்போ இந்த கடையெல்லாம் இவ்வளோ கடை இப்படி பாதிச்சு கிடக்குது. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகுங்கிறாங்க.
நாங்களும் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கோம். நீங்கள் பார்த்து ஏதோ எங்களுக்கு இந்த கடையை வந்து சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
இப்போ வந்து கேட்டால் நீங்கள் விஜய் கட்சிக்காரங்களை கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதனால நாங்கள் விஜய் கட்சிக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
சம்பவமெல்லாம் ஆயிடுச்சுங்க. எதிர்பாராத சம்பவம் எல்லாம் ஆயிடுச்சு. அதனால் எங்களோட கடை எல்லாம் கொஞ்சம் சேதமாயிடுச்சுங்க. எனக்கும் வியாபாரம் பாதிப்புங்க. நான் சாதாரண இது தான்.
விஜய் பார்த்தாலும் சரி, விஜய் அவங்களோட தொண்டர்கள் பார்த்தாலும் சரி, எங்கள் கடைக்கு ஒரு தீர்வு காணி வந்து செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.